ஹீரோயின் வந்து ஹீரோவோட ரூம்குள்ள போறா. இப்பதான் நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. அவனை பார்த்தா காட்டும் போதே வந்துட்டு வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டு அப்படியே முடங்கி போய் உட்காந்துக்கிட்டு இருக்கான். இவளுக்கே ஒண்ணுமே புரியல, இவன் ஏன் இப்படி இங்க உட்காந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறா. என்னங்க நீங்க உங்களை பத்தி எவ்வளவு விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்க என்னன்னா பாக்குறதுக்கே அப்பாவி மாதிரி இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, நான் கூட நீங்க பெரிய ரகடு பாயா இருப்பீங்களோன்னு பயந்துகிட்டே வந்தேன் அப்படின்னு கேக்குறா. ஒரு வழியா என்னை பாக்குறதுக்காக வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ என்ன பண்றான் பார்த்தா ஹீரோயினோட கையை பிடிச்சி இழுத்து உட்கார வைக்கிறான். இத்தனை நாளா எதுக்காக அக்கா என்னை பார்க்க வரல அப்படின்னு சொல்லி அக்கான்னுட்டான் பொசுக்குன்னு. ஹீரோயின் என்னது அக்காவா அப்படின்ற மாதிரி ஷாக்கா பாத்துக்கிட்டே இருக்கா. ஆனா அதே நேரத்துக்கு அவளை யோசிக்கவே விடாம டக்குன்னு கிஸ் வேற பண்ணிடுறான். அடப்பாவி இவன் என்ன இப்பதான் அக்கான்னா கிஸ் வேற பண்றானே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கொஞ்சமா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இருக்கா. இருந்தாலும் அவளுக்கு வேற ஆப்ஷனே இல்லை இல்லையா, குழந்தை பெத்து கொடுக்கணுன்றதுக்காக தான் அவ இங்க வந்திருக்கா. இவன் ரொம்ப சாஃப்டா இருக்கான், பொண்ணுங்களே பிடிக்காது, ரொம்ப அரகன்ட்டு அவன் இவன் அப்படி இப்படின்னு சொன்னாங்களே, ஆனா இவன் ரொம்ப சாஃப்டா இருக்கானே அப்படின்னு ஹீரோயின் யோசிச்சுக்கிட்டே இருக்கா. இதை பாரு, நான் உன்னை கிஸ் பண்ணிட்டு இருக்கும் போது நீ என்னை பத்தி மட்டும்தான் யோசிக்கணும், நீ எதுக்காக கண்டதெல்லாம் யோசிக்கிற அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்குறான். எது என்னவா இருந்தாலும் கவலை கிடையாது, சீக்கிரமா குழந்தைய பெத்து கொடுக்குறோம், அதோட இந்த ஊரை விட்டு இங்க இருந்து போயிடணும் அவ்வளவுதான் அப்படின்னு மட்டும்தான் அவன் மனசுக்குள்ள தோணுது. மறுநாள் காலையில ஹீரோயின் தூக்கத்துல இருந்து எழுந்துக்கிறா. எங்க போயிட்டான் இவன் காணுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறா. பார்த்தா எதிர்க்க வந்துட்டு சஃபாரி சூட்டெல்லாம் போட்டுக்கிட்டு சேட்ஜி மாதிரி நிக்கிறானா. அதை பார்த்த உடனே ஹீரோயின் ஷாக் ஆயிடுறா. என்னடா இவன் நேத்து வேற மாதிரி இருந்தான், இன்னைக்கு வேற மாதிரி இருக்கானே அப்படின்னு யோசிக்கிறா. எல்லாரும் கூப்பிட்டு வச்சு இவன் வந்து மீட்டிங்கே போட ஆரம்பிச்சிடறான். நேற்று நைட்டு ஹீரோயின் வந்து யார் கூட இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஆனா அங்க இருக்க பட்லர் மட்டும் என்ன சொல்றாரு அப்படின்னா, சார் ஆக்சுவலி உங்களோட ரூம்ல நான் தான் கொண்டு வந்து அவங்கள விட்டேன், அவங்க உங்க கூட பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தான் எனக்கு சத்தமும் கேட்டுச்சே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே நேரத்துக்கு ஹீரோவோட பிஏ என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தா, இல்ல இல்ல நேற்று நைட்டு நான் அவரை கெஸ்ட் ரூம்ல விட்டேன், அவர் அங்கதான் வந்து புக்கு படிச்சுக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்றான். ஸோ அவன் கெஸ்ட் ரூம்ல இருந்தானா இல்லைனா வந்து அவன் பெட்ரூம்ல இருந்தானான்றது யாருக்குமே வந்து கரெக்டாக தெரியல. ஆனா ஹீரோ என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தா, இல்ல நான் வந்து புக்கு படிச்சுட்டு கெஸ்ட் ரூம்ல தான் இருந்தேன், நான் என்னோட பெட்ரூம்க்கு போகவே இல்லை அப்படின்னு சொல்றான். அடே என்னடா ஆளாளுக்கு கதை விட்டுட்டு இருக்கீங்க, நேற்று நைட்டு நான் உன் கூட உன்னோட ரூம்ல தான் இருந்தேன், என்ன மிஸ்டர் ஷென் எப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவனுக்கு செம்மையா கோவம் வந்துடுது. டக்குன்னு எழுந்து அப்படியே ஹீரோயினோட கழுத்தை பிடிக்க ஆரம்பிச்சிடுறான். உனக்கு வெக்கமா இல்லை, மரியாதையா வந்து உனக்கு ஒரே ஒரு நாள் நான் சான்ஸ் கொடுக்குறேன், அதுக்குள்ள நேற்று நைட்டு நீ யார் கூட இருந்த அப்படின்ற விஷயம் எனக்கு தெரிஞ்சே ஆகணும், இல்லை அப்படின்னா நான் உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு மிரட்டுறான்.